ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. கடவுளுடைய இறை வார்த்தை நம்முடைய வாழ்வியல் சிந்தனைகளோடு இன்றைய நாளுடைய செய்தியாக புனித பவுலடியார் கொரிந்த் நகர் மக்களுக்கு பேசிய உரையாடிய உறவாடலை சில அழகான செய்திகள் நம்முடைய வாழ்வுக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். புனித பவுலடியார் தன்னை ரொம்ப அற்புதமாக சொல்லுகிறார். தன்னை எப்பொழுதும் பெரியவராக காட்டிக்கொள்ள விரும்புவதில்லை, தன்னை பெரியவராக அழைக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. மாறாக கடவுளுடைய ஊழியன், I am the servant of God என்றுதான் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார். அப்படிதான் கூப்பிட அழைக்க விரும்புகிறார். ஆக எவ்வளோ ஒரு அழகான ஒரு பக்குவப்பட்ட பண்படுத்தப்பட்ட மனநிலை. நான் எந்த விதத்திலும் பெரிய ஆள் கிடையாது, கடவுள் ஒருவரே பெரியவர் என்று தான் கடவுளுடைய ஊழியன் என்கிறார். இன்னும் கூடுதலாக மக்கள் நீதிமன்றத்தில் என்னை தீர்ப்பிட்டாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவது போவது கிடையாது. நானும் யாரையும் நான் தீர்ப்பிடப் போவதும் கிடையாது. ஏனென்றால் கடவுள் ஒருவர்தான் தீர்ப்பளிவர். He is a judge for everyone, not a I one who not judge the other. அதுவும் ஒரு அழகான சிந்தனை. யாரையுமே நாம் தீர்ப்பிடாமல் இருப்பது. அதான் மதர் தெரசா அழகாக சொல்வார்கள், பிறரை நாம் தீர்ப்பிட்டு கொண்டே இருந்தோம் என்றால் அவர்களை அன்பு செய்யவே நமக்கு நேரம் இருக்காது. இந்த நாளுடைய நற்செய்தி பார்த்தோம் என்றால் பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைவல்லுநர்கள் குற்றத்தை தீர்ப்பை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சீடர்கள் நோன்பு இருப்பது கிடையாது. எல்லாரும் நோன்பு இருக்கிறார்கள், சீடர்கள், இயேசுவின் சீடர்கள் நோன்பு இருப்பது கிடையாது. ஆக அன்புக்குரியவர்களே, நோன்பு என்பது அந்த காலத்தில் வருடத்திற்கு ஒரு முறை பாவத்தின் கழுவாயாய் பயன்படுத்தப்பட்டது, அல்லது தேவைக்கேற்ப நோன்பு இருந்தார்கள். ஆக இங்கே என்னன்னா, பரிசேயர்கள் நோன்பு கட்டாயம் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய இயேசுவின் பதில் வித்தியாசமாக இருக்கிறது. நோன்பு பக்தி முயற்சி என்பது அவரவருடைய விருப்பம். The pious activity is a personal choice of each and every one. ஆக நோன்பு இருப்பது அவரவருடைய விருப்பம். நோன்போ பக்தி முயற்சி இல்லாமல் இருப்பது அது பெரிய பாவி என்று குற்றத்தை குறைகளை பிறரிடம் சுமத்தாதீர்கள். ஆகவே உண்மையான கடவுளை வழிபடவும் தீர்ப்பிடாமல் நாம் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட இன்றைய நாளுடைய சிந்தனை. கூடுதலாக ஒரு உவமையை ஆண்டவர் வழங்குகிறார். இது இன்னும் ஒரு நல்ல ஒரு தூண்டுதலாக நாம் இருக்கும். ஆண்டவர் ஒரு உவமை சொல்லுகிறார். புதிய ஆடையிலிருந்து எடுத்து பழைய ஆடைக்கு ஒட்டு போடுவது கிடையாது. அப்படி ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிழிந்துவிடும். பழைய ஆடையோடு புதிய ஆடை பொருந்தாது. அப்படினால் புதியதை கடவுள் விரும்புகிறார். புதிய வழிகள், புதிய ஆசீர்வாதம், புதிய எண்ணங்கள், புதிய ஊக்கங்கள், புதிய உற்சாகம், புதிய ஆற்றல், புதிய அறிவை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம் வாழ்க்கை பின்னோக்கி செல்லக்கூடாது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், கடந்த காலத்தினுடைய பழைய பாவ வாழ்வு, அதோடு இப்படி இருக்கக்கூடிய வாழ்வை நாம் வாழ்வது கிடையாது. கடந்தது கடந்து விட்டது. ஆக நடக்கப் போவதை நோக்கி புதிய வழிகளை கடவுள் கொடுக்கிறார். நாம் புதிய முன்னோக்கி செல்லக்கூடிய மக்களாக, பின்னோக்கி அல்ல. ஒவ்வொரு நாளும் கூட நாம் புதியதை நோக்கி புதிய மனிதர்களாய் புதிய வாழ்வு வாழ கடவுள் நம்மை அழைக்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, எப்பொழுதும் புதிய ஆசீர்வாதங்கள். அதனால தான் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு நாள் பிறக்கிறது என்றால் each and every day it's a new blessing. புதிய நாள், புதிய ஆசீர்வாதம், புதியதை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். புதிய வழிகளோடு, புதிய ஆசீர்வாதத்தோடு, புதிய நம்பிக்கைகளோடு நாம் தினசரி நாம் வாழ்வோம். நல்ல ஒரு வாழ்க்கை நிலைகளை, மனநிலைகளை நாம் உற்சாகமாக வாழ நாம் முற்படும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.